தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ரியாதில் நடைபெறும் போட்டியில் ஒன்பது கையெழுத்து கலைஞர்கள் பங்கேற்க உள்ளனர். இளவரசர் முகமது பின் சல்மான் குளோபல் அரபு கையெழுத்து மையம் அக்டோபர் இரண்டு முதல் நான்கு வரை ரியாத் சர்வதேச புத்தக கண்காட்சியில் இரண்டாவது அரபு கையெழுத்து போட்டியை நடத்துகிறது. துலூத், ருகா, ஜாலி திவானி என மூன்று பிரிவுகளில் உள்ளூர் மற்றும் சர்வதேச அளவில் ஒன்பது கலைஞர்கள் பங்கேற்கிறார்கள். இந்த முயற்சி பாரம்பரிய அரபு கையெழுத்தை புத்துயிர் பெறச் செய்து உயர்ந்த கலைத்தரத்தில் படைப்பாற்றல் மற்றும் திறமையை ஊக்குவிக்கிறது. மேலும் பாரம்பரியம், கலை, கட்டிடக்கலை மற்றும் வடிவமைப்பில் அரபு கையெழுத்தை உலகளவில் பரப்பும் தளமாக மையம் செயல்படுகிறது.